அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் கேட்கக்கூடியது பிரபஞ்சத்துக்கு கேட்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இங்கே ஞான சாய்பாபாவுக்கு காது கேட்குங்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கும் வந்து காது கேட்கும். ஏன் அப்படின்னா, நம்ம யாரையாவது நம்ம வந்து ஒருத்தரை பார்த்து ரொம்ப நாள் இருக்கும், இல்லை ரொம்ப நாளாக அவங்கள்ட்ட பேசி ரொம்ப நாள் இருக்கும்போது அவங்கள வந்து நினைப்போம், அவங்கள்ட்ட பேசவே இல்லையே அப்படின்னு நினைக்கும்போது அவங்க திடீர்னு நம்மளுக்கு வந்து கால் பண்ணுவாங்க, இல்லை வந்து நேரில் வந்து நிற்பாங்க. அப்போ நம்ம சொல்லுவோம் வந்து, உனக்கு 100 வயசுப்பா, இப்போ தான் உன்னை பற்றி நினச்சேன் அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லி நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்போ நம்ம நினைக்கும் போது இந்த பிரபஞ்சம் அது காது வாங்கி அவங்களுக்குள்ளே கொண்டு போய் அந்த சக்தியை சேர்த்து அவங்க நம்மளுக்கு பேச வைக்கிறாங்க, இல்லை இங்கே வர வைக்கிறாங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் வந்து பேசக்கூடியது கேட்குது. அது மாதிரி நம்ம ஞானசாயிக்கும் காது கேட்குன்னு சொல்லுவோம். இந்த பாபா என்ன பண்ணியிருக்காருன்னா, கலியுகத்தில் அவதரித்து துனி எனும் புனித நெருப்பை உருவாக்குகிறார். அதாவது இந்த பிரபஞ்சம் இயக்கக்கூடியது வந்து பஞ்சபூதங்கள், நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இது அஞ்சும் தான் இந்த உலகையை இயக்கி கொண்டு இருக்கு. அப்போ அந்த இயக்கக்கூடிய அஞ்சில் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நெருப்பை எடுத்து வச்சு துனி, துனி என்றால் புனித நெருப்பு, பக்தர்களின் கர்ம வினைகளை அந்த துனியில் எரித்து, பக்தர்களின் துன்பங்களை எரித்து, பக்தர்களின் கவலைகளை எரித்து, பக்தர்களின் பாவங்களை எரித்து உதி எனும் பிரசாதத்தை மருந்தாக கொடுக்கிறார். அதான் நம்ம என்ன சொல்லுவோம், உதியை இட்டுக்குங்க, தண்ணியில் போட்டு கலந்து குடிங்க, விதியே சதி செய்தாலும் அதை என் உதி சரி செய்யும் அப்படிமோ. எப்படி இந்த பஞ்சபூதங்களை வந்து பாபா கட்டுக்குள்ளே வச்சுருந்தாரு, எப்படி கட்டுப்படுத்தினார் அப்படின்னா, ஒரு சமயம் சிறுடியில் வந்து நல்ல காற்று மழை பேஞ்சுட்டு இருக்கான், சரியான மழை அடிச்சுட்டு இருக்கான், இடி மின்னலோட பயங்கரமாக மழை விடாமல் பேஞ்சுட்டே இருக்குது. அப்போ அந்த ஊர் மக்களெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாபா இருக்கிற இடத்துல தஞ்சம் அடைகிறார், எல்லாரும் அந்த வந்துடுறாங்க. எல்லா ஜீவராசிகளும் எல்லாம் வந்து ஒரே சத்தமாக இருக்குது, ஒரே பார்த்தா பாவமாக இருக்குது, எல்லாம் தண்ணியில் மிதந்துட்டு இருக்குது. அப்போ பாபா என்ன பண்ணாராம், வெளியில் வந்து வெளியில் பார்த்து அப்படியே வெளியில் எட்டி பார்த்து, ஏ இறங்கு, ஏ இறங்குன்னு சொல்லி சத்தமாக சத்தமாக, அந்த எவ்வளோ சத்தமாக அவரால் சொல்ல முடியுமோ அந்த சத்தமாக இறங்குன்னு சொல்லும்போது படிப்படியாக வந்து அந்த மழை குறைஞ்சுதான். அப்போ மழையை கட்டுப்படுத்தினார். அதே போல் மசூதியில் ஒரு தடவை வந்து துணியில் இருக்கிற நெருப்பு பயங்கரமாக அக்னி ஜுவாலை வந்து ரொம்ப கொழுந்து விட்டு எரிஞ்சுன்னு இருக்கு. ஊழ இருக்கிறவங்கெல்லாம் சிதறி ஓடுறாங்க. என்ன பண்ணுறது, தண்ணியை விட்டு அணைக்கிறதா இல்லை எப்படி அணைக்கிறது, பாபா கிட்ட போய் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு பயம், எப்படி நம்ம இப்போ சொல்கிறது அப்படின்னு. உடனே பாபா என்ன பண்ணாராம், ஷட்கா கையில் வச்சுருந்தாராம். அதாவது ஒவ்வொரு மகான்களும் ஒவ்வொரு தண்டம் வச்சுருப்பாங்க, தண்ட கஷாயம் அப்படிமோ மகா பெரியவாள்லாம் வச்சுருப்பாங்க. பாபா வந்து ஷட்கா வச்சுருந்தார். அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு சாந்தப்பட்டியலோட வந்து புகை பிடிக்கிறதுக்கு வந்து நெருப்பு வர வச்சார், தண்ணியும் வர வச்சார். இப்போ அந்த ஷட்காவை என்ன பண்ணியிருக்காரு, 3 முறை ஓங்கி கீழே தட்டினாராம். இறங்கு இறங்கு இறங்குனோடனே இந்த அக்னி ஜுவாலை அப்படியே இறங்குனதான். அப்போ பாபா சொல்கிறதுல இந்த பிரபஞ்சத்தில் கேட்குது இல்லையா? அப்போ ஒரு பக்தர் வந்து இந்த மாதிரி புனித நீராட போகணும்னு சொல்லும்போது பாபாவே தன் கட்டவரலுக்கு அடியில் ஷட்கானால் தட்டி 3 நதிகளாக 3 தண்ணீர் வர அளவு நதியாக வர வச்சாராம். அப்போ அந்த பஞ்சபூதங்கள் வந்து பாபா கட்டுப்படுத்துகிறார். இந்த பஞ்சபூதங்கள் தான் பிரபஞ்சம். அப்போ நம்ம பேசக்கூடியது இந்த பிரபஞ்சத்துக்கு கேட்கும். அப்போ நம்ம நல்ல விஷயங்கள் நம்ம பேசணும், நல்ல விஷயங்கள் நம்ம செய்யணும், நம்மளுக்கு நல்லதே நடக்கும். பாபா கிட்ட காது நன்னா விழும், நீங்கள் அவரை பிடிச்சிங்க, அவர் கடைசி வரலையும் உங்களை பிடிச்சிட்டு போவார். நான் உன்னை கவனித்து கொண்டே இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. நம்ம அவரை பார்த்துட்டோம், நம்ம அவர்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளை அவர் பார்த்துட்டே இருக்காரு. அவர் நம்மளுக்கு எல்லாத்தையும் பண்ணுவார். எல்லாம் நல்லா இருங்க. வாழ்த்துக்கள். சாய்ராம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம் பாபா ஆசீர்வாதம்.